இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்று. என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யார் இந்த வார்த்தையை சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்று ஆரம்பத்திலிருந்து அந்த வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அன்னாளுடைய ஜெபம் தான் இந்த வசனம். இருதயம் வேதனையோடு, துக்கத்தோடு, கவலையோடு, பாரத்தோடு, என் வாழ்க்கையில ஒரு அற்புதமே இல்லையே, அதிசயத்தை நான் பார்க்க முடியலையே அப்படின்னு இருதயத்தில் வேதனையோடு இருந்த அந்த அன்னாள் இப்பொழுது ஜெபம் பண்றாங்க. என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. நான் தலை குனிந்திருந்தேன், நான் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன், நான் நெருக்கப்படுகிறேன், மன கிளேசமான ஸ்திரீயாய் நான் இருக்கிறேன், மிகுந்த விசாரத்தோடு உங்க சமூகத்தை நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஜெபம் பண்ணின அன்னாள் இப்பொழுது எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா, என் கொம்பு கர்த்தருக்குள்ளாக உயர்ந்திருக்கிறது என்று. பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தது. கர்த்தரே அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்தார் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப மனபாரத்தோடு, சக்கலத்தின் நிமித்தமாக பயங்கர நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், கண்ணீரின் பாதையில இருந்த அன்னாள் தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க, பொருத்தனையோடு ஜெபிக்கிறாங்க. கர்த்தரும் அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அன்னாள் விண்ணப்பித்த விண்ணப்பத்திற்கு பதிலையும் கொடுக்கிறாங்க. பிரியமானவர்களே, இருதயம் வேதனையோடு இருந்த அன்னாளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடந்தது. மறுபடியுமாக அன்னாளுடைய ஜெபமே மாறுகிறது. நான் சந்தோஷமா இருக்கிறேன், கர்த்தருக்குள்ளாக இப்பொழுது நான் களி கூர்ந்திருக்கிறேன், என் கொம்பு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு மனபாரம், ஏதோ ஒரு கவலையோடு தேவ சமூகத்தில் நீங்க கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நிச்சயமாக உங்க ஜெபம் வீணாய் போகவில்லை. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உங்கள் இருதயம் களி கூறும், உங்கள் கொம்பு உயர்த்தப்படும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில ஏசப்பா பெரிய காரியத்தை செய்தார் என்று நீங்க சாட்சி சொல்லும்படியாக, நீங்க சந்தோஷப்படும்படியாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என் இருதயம் களி கூறுகிறது என்று அன்னாள் தேவ சமூகத்தில் சந்தோஷத்தோடு ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளும் ஏதோ ஒரு காரியத்துக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, கர்த்தர் அதிசயத்தை செய்வீராக. இவர்களது இருதயம் களி கூறும்படியாக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம்.
இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நீங்கள் அதிசயங்களை காண போகிறீர்கள். கர்த்தர் உங்களையும் சாட்சியாக நிறுத்த போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.